ஹாய் ஹலோ அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ராமச்சந்திரன், இது உங்கள் ramsan academy. நண்பர்களே, நான் உங்களுக்கு வந்து ஏற்கனவே சொல்லியிருந்தேங்க, ஓகேங்களா? டெட் எக்ஸாமுக்கான நம்ம டெஸ்டஸ் வந்து ஸ்டார்ட் பண்ண போகிறோம் அப்படின்னு நான் வந்து சொல்லியிருந்தேன். அதுக்கான வீடியோஸ் தான் இந்த வீடியோவில் நம்ம வந்து பார்க்க போகிறோம். ஆல்ரெடி PG TRB நம்ம வந்து பார்த்துட்டு இருக்கோம். PG TRB Tamil eligible டெஸ்ட்டுக்கு வந்து நம்ம ஒரு பக்கம் வந்து முடிச்சு கொடுத்துட்டோம். ஸோ ஜிகேவும் வந்து உங்களுக்கு வந்து ஒரு 6 யூனிட் கவர் பண்ணி கொடுத்துருக்கு. சைக்காலஜி மட்டும்தான், அது 1 வீக்கில் வந்து சைக்காலஜி உங்களுக்கு நான் கவர் பண்ணி கொடுத்துருவேன், ஓகேங்களா? ஸோ சைட் பை சைடில் வந்து பார்த்தீங்கன்னா டெட் எக்ஸாமுக்கு ப்ரிப்பேர் ஆகிறவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பக்கம் ஸ்டார்ட் பண்ணிடலாம் அப்படின்றதுனால தான். ஏன்னா டைம் நம்மளுக்கு வந்து ரொம்ப கம்மியாக இருக்குது. அதனால் நம்ம ஸ்டார்ட் பண்ணி ஒரு பக்கம் தமிழ் புக்கு போயிட்டே இருக்கலாம் அப்படின்ற பிளான் தான், ஓகேங்களா? சரிங்க, இப்போ அதை பற்றி அந்த வீடியோ நம்ம வந்து பார்க்க போகிறோம். ஸோ டெட் எக்ஸாமில் தமிழ் முதல்ல நம்ம 6 to 12 book வரலும் தமிழை நம்ம கவர் பண்ண போகிறோம். ஸோ ஃபஸ்ட்டு முதல் முறையாக நம்ம 6th book தான் வந்து ஆரம்பிக்க போகிறோம். ஸோ எப்படி ஆரம்பிக்க போகிறோம், என்ன இன்னைக்கு நடத்த போகிறோம் அப்படின்றது தான் இந்த வீடியோ நான் வந்து உங்களுக்கு கொடுத்துருக்காங்க, ஓகேங்களா? சரி வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ அதுக்கு முன்னால் நம்ம சேனலுக்கு யாருன்னா புதுசாக வந்தால் நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடிய பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணி நோட்டிஃபிகேஷன் ஆல் அப்படின்றதையும் கொடுத்துக்கோங்க. ஸோ யாருன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் டெட்டுக்கு படிச்சுட்டு இருக்காங்கன்னா அவங்களுக்கு ஷேர் பண்ணுங்க, அவங்களும் இந்த டெஸ்ட்டை வந்து அட்டன் பண்ணட்டும், ஓகேங்களா? ஸோ 6th தமிழில் 3 பருவங்கள் தான் நம்ம வந்து சொல்லிட்டு இருக்கோங்க, ஓகேங்களா? ஸோ 6th தமிழை பொறுத்தவரையிலும் நம்ம இப்போ ஸ்லோவாக தான் வந்து நம்ம ஸ்டார்ட் பண்ண போகிறோம். இந்த ஒரு 1 வீக், ஏன்னா அந்த அக்டோபர் 12 நம்ம வந்து இந்த PG TRB exam முடிச்சதுக்கப்புறம் அதுக்கப்புறம் உங்களுக்கு மார்னிங் ஒரு டெஸ்ட், ஈவினிங் ஒரு டெஸ்ட் அந்த மாதிரி நடத்தினா இன்னும் வேகமாக வந்து பார்த்தீங்கன்னா புக்ஸ் வந்து கவர் ஆகிடும், ஓகேங்களா? சரிங்க, இப்போ இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறது என்னன்னு பார்த்தீங்கன்னா இந்த வாரம் என்னென்ன டெஸ்ட் அப்படின்னு சொல்லிட்டு தான், ஓகேங்களா? ஸோ 6th 3 பருவங்கள், அதாவது எப்படி நடத்த போகிறோம் அப்படின்னா ஒரு நாளைக்கு ஒரு பருவம் டெஸ்ட் இருக்கும். ஸோ அடுத்த நாள் ரெண்டாவது பருவம் டெஸ்ட் இருக்கும், அடுத்த நாள் மூணாவது பருவம் டெஸ்ட் இருக்கும். ஸோ இந்த 3 பருவங்களும் சேர்த்து 4வது நாள் ஒரு ஃபுல் ரிவிஷன் டெஸ்ட் இருக்கும், ஓகேங்களா? இப்படி தான் வந்து நடத்த போகுதுங்க. ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து லைவ் டெஸ்ட்டாக நடக்கும், ஓரல் டெஸ்ட்டாக தான் வந்து நடக்கும். நான் புக் வச்சுட்டு உங்களுக்கு வந்து கொஸ்டின்ஸ் ரைஸ் பண்ணிகிட்டே இருப்பேன், நீங்கள் வந்து லைவ் டெஸ்ட்டில் ஆன்சர் பண்ணலாம், ஓகேங்களா? ஸோ ஆனால் அந்த ஃபுல் ரிவிஷன் டெஸ்ட் இருக்குது பார்த்தீங்களா, இது வந்து உங்களுக்கு வித் ஆப்ஷனோட, கொஸ்டின் வித் ஆப்ஷனோட உங்களுக்கு நான் கொடுத்து ஒரு டெஸ்ட் வைப்பேன். அது உங்களுக்கு வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும், ஓகேங்களா? ஸோ இப்படி பண்ணிட்டு போனோம் அப்படின்னா நம்மளால வந்து கண்டிப்பாக வேகமாக கவர் பண்ண முடியும். நான் சொன்னது தான், இப்போ ஸ்லோவாக தான் ஸ்டார்ட் பண்ணுறோம். ஆனால் அக்டோபர் 12க்கு அப்புறம் மார்னிங் ஒன்று, ஈவினிங் ஒன்று, இடையில டைம் கிடைக்கிறப்பலாம் ஒன்று முடிச்சோம் அப்படின்னா எவ்வளோ வேகம் முடிக்க முடியுமோ அவ்வளோ வேகம் முடிச்சிடலாம், ஓகேங்களா? சரிங்க, இப்போ நம்ம என்னைக்கு டெஸ்ட்டு ஸ்டார்ட் ஆகுது அப்படின்னு பார்த்தலாம் பாருங்க. ஸோ என்னைக்கு டெஸ்ட்டு ஸ்டார்ட் ஆகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஸோ 2/10/2025 தான் ஸ்டார்ட் ஆகுது, ஓகேங்களா? ஸோ நாளைக்கு ஸ்டார்ட் பண்ணுறதா இருந்தேன் பிளான் வந்து, ஓகேங்களா? ஸோ நாளைக்கு கொஞ்சம் சைக்காலஜி வீடியோஸ் கொஞ்சம் நிறைய போட வேண்டியது இருக்குது. அது இல்லாமல் ஆயுத பூஜை அப்படின்றதுனால கொஞ்சம் ஒர்க்கு கொஞ்சம் இருக்குதுன்றதுனால வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்து நாளைக்கு இல்லை, 2ஆம் தேதி வந்து நம்ம வந்து ஸ்டார்ட் பண்ணுறோம். ஸோ 2ஆம் தேதி ஈவினிங் 9 PM, ஓகேங்களா? அப்படின்னா 9:30, ஓகேங்களா? ஸோ மேக்ஸிமம் 9:30 வச்சுக்கலாம். 9:30 வந்து எல்லாருக்கும் கொஞ்சம் எல்லாரும் ஒர்க் இருக்கு முடிச்சுட்டு வரவங்க எல்லாருக்கும் வந்து இதுவாக இருக்கும், ஓகேங்களா? ஸோ 9:30 எனக்கு 10 PMனா கூட எனக்கு ஓகே தான், ஓகேங்களா? ஸோ 10 PM வந்து உங்களுக்கு ஓகேவா அப்படின்றத நீங்கள் வந்து கமெண்ட்டில் சொல்லுங்கள். 10 PM okay அப்படின்னா நான் 10 PM கூட டெஸ்ட் வைக்கிறேன். ஸோ 10 to 11 வரல வச்சோம் அப்படின்னா வந்து பெட்டராக இருக்கும். இல்லை 9:30 to 10:30 ஒரு 1 hour போகிற போல இருந்தாலும் பெட்டர் தான். ஓகேங்களா? சரிங்க. இப்போ இது வந்து அப்போ 2ஆம் தேதி வந்து பார்த்தோன்னா 2/10/2025 அன்னைக்கு 6th first term. ஓகேங்களா? ஸோ நோட் பண்ணி வச்சுக்கோங்க, 6th first term. இப்போ நான் வந்து தெரியப்படுத்துறதுக்காக நான் போடுறேன். இதுக்கப்புறம் நான் போடுறப்போ உங்களுக்கு டைப் பண்ணி கொடுத்துருவேன். இந்த வீக்குக்கான என்னென்ன டெஸ்ட் நடக்க போகுதுன்றது உங்களுக்கு டைப் பண்ணி கொடுத்துருவேன். நீங்கள் அதை வச்சு படிச்சுக்கலாம். இப்போ நீங்கள் இதை மட்டும் ஞாபகம் வச்சுக்கோங்க, 2ஆம் தேதி. ஓகேங்களா? 2ஆம் தேதி என்ன கிழமைங்க? 2ஆம் தேதி வந்து பார்த்தோன்னா வியாழக்கிழமை. ஓகேங்களா? ஸோ டியூஸ்டே வியாழக்கிழமை வந்து பார்த்தீங்கன்னா அன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா என்ன நடக்க போகுது அப்படின்னா, ஓகேங்களா? ஸோ தேர்ஸ்டே அன்னைக்கு வியாழக்கிழமை அன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு வந்து 6th term first term வந்து லைவ் டெஸ்ட் நடந்துற போகுது. ஓகேங்களா? அடுத்துக்கு அடுத்து 3ஆம் தேதி. ஓகேங்களா? 3/10/2025 அதே 7th, சரிங்க, 6th second term. ஓகேங்களா? 6th second term வந்து பார்த்தீங்கன்னா அடுத்து என்னைக்கு நடக்க போகுது? வெள்ளிக்கிழமை ஃப்ரைடே என்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா 6th second term நடந்துரும். ஓகேங்களா? ஸோ அப்போ ஃபர்ஸ்ட் டேர்ம் முடிஞ்சிச்சு, செகண்ட் டேர்ம் முடிஞ்சிச்சு. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா 4/10/2025 அன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா 6th third term. ஓகேங்களா? என்னைக்கு? சாட்டர்டே. ஓகேங்களா? ஸோ சனிக்கிழமை வந்து 6th third term. ஓகேங்களா? அப்புறம் 5 என்ன கிழமைங்க? 5 வந்து பார்த்தீங்கன்னா 5/10/2025 வந்து சண்டே. ஓகேங்களா? சண்டே வந்து இந்த 6th 3 பருவமும் சேர்த்து ஒரு ஃபுல் ரிவிஷன். ஓகேங்களா? ஸோ இது வந்து உங்களுக்கு வந்து கண்டினியூ ஆக போகுது. ஸோ இதை நீங்கள் வந்து என்ன பண்ணிக்கோங்க, ஸ்டார்ட் பண்ணிவிடுங்க. 6th book already நீங்கள் படித்து வச்சுட்டு இருப்பீங்க, டெட்டுக்கு படிக்க ஆரம்பிக்கிறவங்க 6th book படிச்சுட்டு இருப்பீங்க. இல்லை சப்போஸ் இப்போ தான் பார்க்குறீங்கனாலும் இப்போ நீங்கள் படிக்க ஸ்டார்ட் பண்ணிவிடுங்க. ஸோ வியாழன், வெள்ளி, சனி 3 நாளும் ஒவ்வொரு டேர்ம் நடக்க போகுது. ஞாயிற்றுக்கிழமை அதுக்கான ஃபுல் ரிவிஷன் டெஸ்ட் வந்து ஒரு டெஸ்ட் நடக்க போகுது. அப்போ இந்த வீக்காட நம்ம வந்து பார்த்தீங்கன்னா 6th புக்கை கவர் பண்ணிட்டு இருப்போம். மேக்ஸிமம் நெக்ஸ்ட் புக்கில் நெக்ஸ்ட் வீக்கில் 7th week முடிச்சுட்டு 8th புக்கில் பாதி கவர் பண்ணியிருப்போம். ஸோ அப்படி தான் வந்து பிளான் இருக்குது. ஓகேங்களா? ஸோ அதனால் கண்டிப்பாக வந்து முடியும். ஒரே ஒரு வாரத்தில் நம்மளால என்ன பண்ண முடியுங்க? ஸோ ஒரு வாரத்தில் இப்போ 7th 8th வந்து முடிச்சிட்டோம் அப்படின்னா அடுத்த வாரத்தில் 8th 9th, அதுக்கடுத்த வாரத்தில் 10th, அதுக்கடுத்த வாரத்தில் 11th 12th. ஓகேங்களா? ஒரு 2-3 வாரத்தில் வந்து பார்த்தீங்கன்னா மேக்ஸிமம் 10th 12th book வரலும் முடிக்கிற பிளான் தான் வந்துருக்கு. ஸோ முடிச்சிடலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஸோ இப்போ இந்த சிக்ஸ்த்து டெஸ்ட்டுக்கு வந்து நீங்கள் நல்லா வந்து படிச்சுட்டு வந்துருங்க. ஓகேங்களா? ஸோ thank you guys. நம்ம சேனலுக்கு யாருன்னா புதுசாக வந்தால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஸோ நல்லா ப்ரிப்பேர் பண்ணுங்கள். தமிழில் நான் ஏற்கனவே சொன்ன போல் தமிழில் நீங்கள் 30க்கு எவ்வளோ கொஸ்டின்ஸ் ஆன்சர் போடுறீங்களோ அது உங்களுக்கு வந்து அந்த எலிஜிபிலிட்டிக்கு வந்து உங்களுக்கு கொண்டு போகிறதுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதனால் நீங்கள் தமிழை நல்லா படிங்க. ஓகேங்களா? ஸோ நான் அக்டோபர் 12க்கு அப்புறம் உங்களுக்கு இங்கிலீஷ் சைக்காலஜிலாம் உங்களுக்கு ஒரு பக்கம் நான் அதை வந்து கொண்டு வருவேன். அது உங்களுக்கு இன்னும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ அப்போ நீங்கள் என்ன பண்ணுங்கள், 30 கொஸ்டின் தமிழ்ல இருந்து நம்ம மேக்ஸிமம் 27 28 வரலும் போகிறதுக்கு நம்ம வந்து ட்ரை பண்ணணும். ஓகேங்களா? சரிங்க. நீங்கள் அப்போ வந்து நல்லா ப்ரிப்பேர் பண்ணுங்கள். 6th book நல்லா படிங்க. ஓகேங்களா? ஸோ யாருன்னா வந்து பார்த்தீங்கன்னா சப்போஸ் குரூப் 4க்கு வந்து படிச்சுட்டு இருக்கீங்க அப்படின்னா அவங்களும் பயன்படுத்திக்கலாம். ஸோ டிஎன்பிஎஸ்சி குரூப் 4க்கு படிக்கிறீங்க, அப்படின்னா அவங்களும் வந்து பயன்படுத்திக்கலாம். இது உங்களுக்கும் வந்து பயனுள்ளதாக தான் வந்து இருக்கும். ஏன்னா அந்த லைவ் டெஸ்ட் வந்து நீங்களும் 6 to 12th book Tamil book படிக்கிறதுக்கு யூஸ்ஃபுல்லாக தான் இருக்கும். ஓகேங்களா? ஆனால் உங்களுக்கு வந்து சிலபஸ் வந்து இப்போ சிலபஸில் வந்து ஃபில்டர் பண்ணி கொடுத்துருக்காங்க. சிலபஸ் கம்மியாக தான் இருக்கும் நீங்கள் தமிழை பொறுத்தவரையிலும் குரூப் 4 படிக்கிறவங்க. ஓகேங்களா? சரி, பார்த்துக்கோங்க. அந்த வந்து இப்போ டெட்டு படிக்கிறவங்க தமிழ் புக்கு ரெடியாக இருங்க. ஓகேங்களா? ஸோ thank you guys. அடுத்த வீடியோவில் வந்து நான் உங்களை சந்திக்கிறேன். Thank you.